ஃபார்மர் கிரீன் தோட்டத்தில் நாள் தொடங்குகிறது. டாமி தக்காளி, கார்லி கேரட், பென்னி புரோக்கோலி மற்றும் பாலி உருளைக்கிழங்கு ஆகியவை சூடான வெயிலில் ஓய்வெடுக்கின்றன. விவசாயி நாயுடன் பேசுவதை காய்கறிகள் கேட்கின்றன. பசுமை விவசாயி கூறுகையில், பூக்கள் முன்பு போல் பூக்கவில்லை. தேனீக்கள் இல்லாமல் இந்த ஆண்டு எங்களுக்கு எந்த பழங்களும் காய்கறிகளும் கிடைக்காது. அவர்கள் விரைவில் திரும்பி வருவார்கள் என்று நம்புகிறேன். காய்கறிகள் கவலையான தோற்றத்தை பரிமாறிக்கொள்கின்றன. டாமி தக்காளி பேசுகிறார். இது தீவிரமாக தெரிகிறது. தேனீக்கள் திரும்பி வரவில்லை என்றால் எங்கள் தோட்டம் முழுவதும் சிக்கலில் சிக்கிவிடும். கார்லி கேரட் உற்சாகமாக துள்ளுகிறது. நாம் ஏதாவது செய்ய வேண்டும். தேனீக்களை நாமே கொண்டு வருவோம். பாலி உருளைக்கிழங்கு ஒரு கணம் சிந்திக்கிறது. ஆனால் எப்படி? தேனீக்கள் பூக்களை விரும்புகின்றன. ஒருவேளை நாம் தோட்டத்தை மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்றினால் அவர்கள் திரும்பி வருவார்கள். சிறந்த யோசனை. பூக்களை கண்டுபிடித்து இங்கே தோட்டத்தில் தேனீக்கு ஏற்ற இடத்தை உருவாக்குவோம். அருமையான 4 காய்கறிகள் தங்கள் கருவிகளை சேகரிக்கின்றன. பூக்களை எடுத்துச் செல்வதற்கான ஒரு சிறிய வேகன் டாமியால் கண்டுபிடிக்கப்பட்டது. பாலியால் வரையப்பட்ட அருகிலுள்ள புல்வெளியின் வரைபடம். கார்லியால் சேகரிக்கப்பட்ட கூடுதல் பூக்களை நடவு செய்ய ஒரு கூடை விதைகள். தோண்டுவதற்கு ஒரு உறுதியான மண்வெட்டி பென்னியால் கையாளப்படுகிறது. அணிகளாக பிரிந்தனர். டாமியும் கார்லியும் புல்வெளியில் பூக்களை தேடச் செல்கிறார்கள். அதே சமயம் பென்னியும் பாலியும் தோட்டத்தை தயாரிப்பதற்காக பின்னால் இருக்கிறார்கள். டாமியும் கார்லியும் புல்வெளியை அடைகின்றனர். கவனமாக கார்லி! ஒரு பட்டாம்பூச்சி அவளை கடந்த போது டாமியை எச்சரிக்கிறது. டெய்சி மலர்களை சேகரித்த பிறகு அவர்கள் சில மணம் கொண்ட லாவெண்டரை கண்டுபிடிக்கிறார்கள். டாமி பூக்களை வண்டியில் எடுத்துச் செல்கிறார். அதே நேரத்தில் கார்லி அதிகமாக சேகரிக்கிறார். அவர்கள் திரும்பி வரும் வழியில் ஒரு தேனி சூரியகாந்தியில் தங்கியிருப்பதை கண்டார்கள். இந்த சூரியகாந்தியையும் கொண்டு வருவோம் என்கிறார் டாமி. ஒருவேளை அது தேனீக்களுக்கு நம்மை எங்கே கண்டுபிடிப்பது என்பதை நினைவூட்டலாம். மீண்டும் தோட்டத்தில் பென்னி மற்றும் பாலி ஏற்கனவே பூக்களை நடவு செய்ய ஒரு சன்னி இடத்தை தோண்டியுள்ளனர். தோட்டத்தை சுற்றிலும் வெற்று குச்சிகள் மற்றும் இலைகளின் மூட்டைகளை அழகாக அடுக்கி வைத்துள்ளனர். டாமி மற்றும் கார்லி திரும்பி வரும்போது அவர்கள் அனைவரும் சேர்ந்து பூக்களை நட்டு சூரியகாந்தியை மையமாக அமைக்கிறார்கள். பாலி வர்ணம் பூசுகிறார். அதில் தேனீக்களை வரவேற்கிறோம் பெரிய வண்ணமயமான எழுத்துக்களில்.
முதலில் எதுவும் நடக்காது. காய்கறிகள் அமைதியாக காத்திருக்கின்றன. மெல்லிய தென்றலை கேட்கின்றன. அப்போது ஒரு மெல்லிய ஓசை காற்றை நிரப்புகிறது. பூக்களை சுற்றி மகிழ்ச்சியான வட்டங்களில் பறக்கும் தேனீக்களின் குழு தோன்றும் வரை அது சத்தமாகவும் சத்தமாகவும் வளரும். பார், அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். தேனீக்கள் தோட்டத்தை ஆராய்கின்றன. வண்ணமயமான மலர்கள் மற்றும் வசதியான தேனீ ஹோட்டல்களுக்கு ஈர்க்கப்படுகின்றன. ஒரு தேனீ பெண்ணிக்கு அருகில் சத்தமிட்டு ஜிப்பிங் செய்வதற்கு முன் ஆமோதித்து தலையசைத்தது. அடுத்த சில நாட்களில் தோட்டம் மாறுகிறது. பூக்கள் முன்னெப்போதையும் விட பிரகாசமாக பூக்கின்றன. மேலும் காய்கறிகள் வலுவாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்கின்றன. விவசாயி பசுமை மாற்றத்தை கவனித்து புன்னகைக்கிறார். என்ன அதிசயம்! தேனீக்கள் திரும்பி வந்தன. தோட்டம் ஆச்சரியமாக இருக்கிறது. அவள் கூச்சலிடுகிறாள். அருமையான 4 காய்கறிகள் பெருமையின் அமைதியான தருணத்தை பகிர்ந்து கொள்கின்றன. டாமி கூறுகிறார், நாங்கள் அதை செய்தோம் குழு. நாங்கள் ஒன்றாக வேலை செய்ததால் தோட்டம் பாதுகாப்பாக உள்ளது. பாலி அன்புடன் புன்னகைக்கிறார். இப்போது இது எப்போதும் சிறந்ததாக இருக்கிறது. சூரியன் மறையும் போது காய்கறிகள் தங்கள் அடுத்த சாகசத்தை கனவு கண்டு பூக்களுக்கு இடையே தேனீக்கள் மகிழ்ச்சியுடன் ஒலிப்பதை பார்க்கின்றன.